தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை 30ம் தப்பாது செப்புவார். செல்வத் திருமாலின் திருவருள் எங்கும் எப்போதும் பெற்று இன்புறுவார். அன்பானவர்களே, இன்றைய இந்த பதிவில் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய பகுதி ஆண்டாள் எழுதிய திருப்பாவை என்கிற நூலிலிருந்து மார்கழி திங்கள் என்று துவங்குகிற முதல் பாடல் பற்றிய சிந்தனையை இப்போது நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அன்பானவர்களே, இந்த திருப்பாவை என்கிற நூலை ஆண்டாள் 30 பாடல்களில் பாடியிருக்கிறார்கள். 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் என்கிற சிறப்பையும் இவர் பெற்றிருக்கிறார். 12 ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் என்று அழைக்கப்படுகிறது. பல்லவர் காலத்திலே வாழ்ந்த ஆழ்வார்களில் கோதை என்று அழைக்கப்படுகிற நாச்சியார் என்றும் சிறப்பிக்கப்படுகிற ஆண்டாள் அவர்கள் எழுதியுள்ள திருப்பாவை என்கிற நூல் இந்த 4000 திவ்ய பிரபந்த தொகுப்பிலே பாடல் எண் 474 முதல் 503 வரையிலும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த திருப்பாவை என்கிற மிகச்சிறந்த ஒரு நூல் பற்றிய செய்தியை எல்லாம் கடந்த பதிவிலே நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த பதிவிலே முதல் பாடல், திருப்பாவையின் முதல் பாடலில் அவர் என்ன சொல்ல வருகிறார் என்கிற செய்தியை நாம் ஆழ்ந்து சிந்திக்கலாம். அவர் துவங்குகிறார் இப்படி: மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேர் இழையீர் சீர் மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லுகிறார்.
மார்கழி திங்கள், திங்கள் என்றால் மாதம் என்றும் பொருள்படும். வாரத்திலே ஒரு கிழமையாகவும் திங்கள் இருக்கிறது. இது மாதம் என்கிற பொருளில் வரும். திங்கள் என்றால் சில இடங்களில் நிலவு என்றும் பொருள்படும். இங்கு இந்த மார்கழி மாதத்திலே மதி நிறைந்த நன்னாள், மதி என்றால் நிலவு, இந்த நிலவு பிரகாசமாக வெளிப்படுகிற இந்த நல்ல நாளிலே நீராட போதுவீர், நீராட போகிற பெண்களே, போதுமினோ நேரிடையீர், நேர் இடையீர். இடை என்றால் அணிகலன், நேர் இடை என்று சொன்னால் பொருத்தமான அழகான அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய பெண்கள், நேர் இடையீர். நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம், இந்த திருப்பாவை என்கிற நூல் பெண்களை எல்லாம் எழுப்பி மார்கழி மாத விடியற்காலையிலே பெண்களை எல்லாம் எழுப்பி காலை கடன்களை முடித்து திருமாலை வணங்கி அருள் பெறும் நோக்கில் இந்த திருப்பாவை என்கிற நூல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இங்கு இந்த நீராட போகக்கூடியவர்களே, அழகான அணிகலன்களை எல்லாம் அணிந்திருக்கக்கூடியவர்களே என்று விழித்து அடுத்து சொல்லுகிறார், சீர் மல்கும் ஆய்ப்பாடி. சீர் என்றால் சிறப்பு, செல்வம், மல்கும் என்றால் நிறைந்திருக்கும். ஆக சிறப்பு செல்வம் நிறைந்திருக்கக்கூடிய ஆயர்பாடி என்கிற ஊர். அந்த ஆயர்பாடியில இருக்கக்கூடிய செல்வ சிறுமீர்கள், நல்ல வளமான குடும்பச் சூழலிலே, வளமான எண்ணத்தின் சூழலிலே இருக்கக்கூடிய சிறுவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இதோ கேளுங்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன், கூர்வேல் கொடுந்தொழிலன், அந்த கூர்மையான வேலை வைத்துக்கொண்டு பகையை அழிக்கிற அந்த கொடுந்தொழிலை ஏற்றிருப்பவர் நந்தகோபன் என்பவர். அந்த நந்தகோபன் என்பவரின் குமரன், மகன் அவருடைய அந்த நந்தகோபனினுடைய குமரனாகிய யாரை சொல்லுகிறார்கள்? திருமாலை சொல்லுகிறார்கள். இங்கே அவருடைய தாய் யார் என்று சொல்லுகிறார் பாருங்கள். ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். ஏரார்ந்த கண்ணி, கண்ணி என்றால் மாலை என்றும் பொருள்படும். கண்ணி என்றால் மாலை என்றும் பொருள்படும். ஏரார்ந்த கண்ணி, அழகு நிறைந்த மாலை சூடிய யசோதை என்று ஒரு பொருளும். மற்றொரு நிலையிலே ஏரார்ந்த அந்த ஏரின் முனை எப்படி கூர்மையாக இருக்குமோ அது போன்ற கூர்மையான பார்வை உடைய யசோதை. எப்படி யசோதைக்கு அந்த கூர்மையான பார்வை திறம் கிடைத்தது? கண்ணனின் சிறிய வயது விளையாட்டுக்களை எல்லாம், அந்த திரு விளையாட்டுக்களை எல்லாம் பார்த்து பார்த்து மகிழ்ந்த கண்கள். நல்லோரை கேட்பதும் நன்றே நல்லோர் சொல், நல்லோரை பார்ப்பதும் நன்றே நல்லோர் சொல் கேட்பதும் நன்றே என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே தெய்வ குழந்தையாகிய அந்த கண்ணனின் சிறுவயது அந்த செயல்பாடுகளை எல்லாம் பார்த்து பார்த்து மகிழ்ந்து மகிழ்ந்து அந்த யசோதை அம்மையாரின் கண்கள் கூர்மையாக இருக்கின்றனவாம். அப்படிப்பட்ட யசோதையினுடைய இளஞ்சிங்கம், இளமையான சிங்கம் போன்றவர். மேலும் அவருக்கு அடையாளத்தை சொல்லுகிறார், கார்மேனி. கார் என்றால் மேகம், மழை நீர் உடைய அந்த மேகம் கருமையாக திரண்டிருக்கும். வெண்மையான மேகம் மழை பொழியாது. கருமையான மேகம் நீரை பெற்ற மேகம், மழை பொழியும், அதுதான். அப்படி கருமையான மேனியை உடையவர், செங்கண் சிவந்த கண்களை உடையவர், கதிர் மதியம் போல் முகத்தான். கதிர் என்றால் சூரியன், மதி என்றால் நிலவு. அந்த சூரியனும் நிலவும் ஒரு நேரத்தில் காணக்கூடிய அந்த சூழல், அந்த தட்ப வெட்ப நிலை, அந்த காலச்சூழல் பார்ப்பதற்கு இனிமையாக இருக்கும். அது போன்ற அந்த இனிமையை வெளிப்படுத்துகிற முகத்தை உடையவன் அவன்தான் நாராயணன். அந்த நாராயணன் நமக்கே பறை தருவான்.
நமக்கே பறை தருவான் என்கிற போது நாம் வேண்டுகிற அந்த வேண்டுகோளையெல்லாம் நிறைவேற்றுவார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு தேவையானதையெல்லாம் கொடுப்பார். நாம் எதையெல்லாம் மனதால் பேச்சால் வெளிப்படுத்துகிறோமோ அதையெல்லாம் கொடுப்பவர். அதனால் பெண்களே, சிறுவர்களே, இந்த நல்ல நாளிலே நாமெல்லாம் விரைவாக எழுந்து நீராடி அந்த இறைவனை நாம் வழிபடலாம். இறுதியாக பாருங்கள், பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். பார் என்றால் உலகம், பாரோர் என்றால் உலகத்தில் உள்ளோர்கள். இந்த உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் புகழும்படியாக படிந்து, எங்கே படிந்து? அந்த பாவை நோன்பு என்கிற ஒரு நிலையிலே இருந்து, பாவை நோன்பு அந்த நிலையிலே நாம் படிந்து இறைவனை வழிபட வேண்டும். ஆக புறப்பட்டு வாருங்கள் என்பது போன்று இந்த பாடல் இனிமையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை நாம் படித்தறிவோம். மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிடையீர். நேர் இடையீர் அழகிய அணிகலன்களை அணிந்த பெண்களே, கன்னியர்களே. சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால், சிறப்பு மிக்க ஆயர்பாடியிலே வசிக்கக்கூடிய செல்வ வளம் மிக்க சிறுமிகளே. இப்போது முதல் வரியை கொண்டு வந்து பொருளை கூட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள், இன்று நாம் நீராட புறப்படலாம். அடுத்து கவனியுங்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இந்த கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன். ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம்.
ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், அழகிய கண்களையுடைய யசோதை அம்மையாரின் சிங்கம் போன்ற மகனும் கார்மேனி செங்கன் கதிர்மதியும் போல் முகத்தான். இந்த சூரியனை போன்று பிரகாசமான முகமும் நிலவை போன்று அன்பை பொழியும் முகமுமாக இருக்கக்கூடிய இந்த நாராயணன் நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். ஆக நாராயணன் அம்சமுமாக இருக்கக்கூடிய அந்த கண்ணபிரான் நமக்கு அருள் தருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவரை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். அன்பான மாணவ செல்வங்களே, விடியற் காலையிலே நீராடி இறைவனை வணங்குகிற அந்த வணக்கத்திலே மிகச்சிறந்த நல்ல கருத்துக்கள் எல்லாம் பொதிந்திருக்கின்றன. விடியற் காலை பொழுதிலே எழுந்திருக்க வேண்டும். விடியற் காலையிலே எழுந்து நம்முடைய செயல்பாடுகளை தொடங்குவது என்பது விரைவான சிறந்த வெற்றிக்கு அடிப்படை. இன்றைக்கு அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. விடியற் காலையில் நாம் எழுவது என்பது நமக்கு நல்ல ஆரோக்கியத்தை உடலுக்கு கொடுக்கும், மனதிற்கு நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும், நிறைவான தொலைநோக்கோடு கூடிய சிந்தனையை நமக்கு அளிக்கும். ஆக மார்கழி என்கிற ஒரு மாதம் மட்டுமல்ல, எப்போதுமே நாம் விடியற் காலையில் எழுந்து நம்முடைய கடமைகளை செய்ய துவங்குகிற போது அது மிக செறிவாக நல்ல நிலையிலே நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும் என்பதை உணர முடியும். ஆண்டாள் அவர்கள் தம்மை ஜீவாத்மாவாக நினைத்து கொண்டு, ஜீவன் என்றால் ஒரு மனிதன், ஒரு உயிரினம், உடலுக்குள்ளே உயிர் அடங்கியிருக்கிறது. இதை பிண்டம் என்றும் சொல்லுவார்கள். இந்த பிண்டத்தை தாண்டி புற உலகையெல்லாம் அண்டம் என்று சொல்லுவார்கள். அந்த அண்டத்திலும் இறைநிலை இருக்கிறது, இந்த பிண்டத்திலும் இறைநிலை இருக்கிறது. அதை நாம் உணர வேண்டும்.
எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. அந்த வகையிலே ஆண்டாள் அவர்கள் தம்மை ஜீவாத்மாவாக நினைத்து கொண்டு அந்த கிருஷ்ண பெருமானை பரமாத்மாவாக கருதி இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு கலக்க சேர விரும்புகிற அந்த விருப்பத்தை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. இதனால்தான் இறைவனை அடைய வேண்டும், தான் மட்டும் இறைவனை அடைய வேண்டும் என்று எண்ணாமல் உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இறைவனை நேசித்தும் பூசித்தும் நிறைவாக இறைவனிடமே சென்று சேர வேண்டும் என்று நினைத்துதான் உலக மக்களாகிய நம்மையெல்லாம் தன்னுடைய தோழிகளாக நினைத்து நம்முடைய மாயையாகிய உறக்கத்திலிருந்து விடுபட ஆண்டாள் அழைப்பதாக நாம் பார்க்க முடிகிறது. இறைவனை அடைய நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளையெல்லாம் இந்த பாடலில் அழகாக விளக்கி இருக்கிறார். ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை அழைப்பது போல உலகத்திலே இருக்கக்கூடிய மக்களையெல்லாம் தன் தோழமையாக நினைத்துதான் அழைக்கிறார். விடியற்காலையில் தாண்டி நீண்ட நேரம் யாரும் உறங்கி இருக்காதீர்கள். இந்த ஆண்டாளினுடைய இந்த 30 பாடல்களையும் பார்க்கிற போது காலையிலே விரைந்து எழுந்திருக்காத மனிதர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாடமாக இந்த திருப்பாவை அமைந்திருப்பதை முழுமையாக படித்து உணர்ந்தவர்கள் அறிவார்கள். அன்பானவர்களே, மீண்டும் இந்த முதல் பாடலை சிந்திக்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் வாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால், சீர்மல்கும் வாய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோரம்பாவாய் படிந்தேலோரம்பாவாய். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.